தாம்பத்திய குறைபாடுகள் நீங்க சிறந்த வழிமுறைகளை இப்போது தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே.
நீ போய் அந்த சவுண்டு இருக்கான்னு கேளு போ.
உறுப்புகள் குறைவாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நல்ல முறையில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கொடுத்து தாம்பத்திய உறவில் நல்ல முறையில் ஈடுபடுறதுக்கு ஒரு சரியான வழிபாட்டுக்கான முறையும் சொல்லி மருந்துகளையும் தந்து நல்ல முறையில் உங்களுக்கு சரி செய்யக்கூடியது என்னுடைய கருத்தாக உள்ளது. மருந்து இல்லாமலும் சரி செய்யக்கூடியது உண்டு, மருந்தாலையும் சரி செய்யக்கூடியது உண்டு. உடல் உறவில் தாம்பதியர்கள் நீண்ட நேரம் உடல் உறவு கொள்ளணுங்கக்கூடியது எல்லா மனிதர்களுக்குமே ஒரு ஆசை இருக்குது. இறைவனே அதை தான் படைத்தான். எப்படி படைத்தான்? இறைவன் ஆண் பெண் உறவில் நல்லா அனுபவிக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு உச்சிதமான முறையில் தான் படைத்திருந்தான். ஆனால் நாம் எப்படி இருக்கிறோம்? அதுக்காக திருமந்திரத்தில் திருமூலர் ஒரு கருத்து சொல்கிறார். யோகம் அவ்விந்து விந்து அவ்வளோ யோகமாக மனிதனுக்கு யோகம் அவ்விந்து ஒழியா வகை புணர்ந்து ஆகமம் இரண்டாலும் கலங்குறாம் மாங்குரா மோகம் நல்ல போகம் சிவபோகமா மோகங்கெட முயங்கார் மூடர் மாந்தர்க்கு அப்படின்னு சொன்னார். அப்போது மனிதனை நல்லா அனுபவிக்கணும். யோகமான விந்து அதை மனிதன் ஆண் பெண் உறவில் திருப்திப்படுற அளவுக்கு மனிதன் ஈடுபடணும், ரெண்டு பேரும் செயல்படணும். அப்போ தான் அந்த உச்ச கட்டத்தினுடைய இன்பத்தை பெற முடியும் ஒரு மனிதன் என்பதற்காக திருமந்திரத்தில் திருமூலர் அவ்வளோ அற்புதமாக அந்த ஒரு மந்திரத்தையும் கொடுத்து, இது இறைவனுடைய ஆக்கினை என்னுடைய கருத்து அல்ல என்பதையும் கொடுத்து, இறைவனாக படைக்கப்பட்ட உடல் எல்லா சீவராசிகளையுமே நல்ல முறையில் அதுங்களுடைய உடல் உறவில் ஈடுபட்டு முழுமை பெறுது. மனிதனால் மட்டும் அது முடியறதில்ல. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், நாம் பல வழியிலையும் மனதை பறி கொடுத்து உடலை உறுப்புங்களை செயலிழக்க வச்சிடுறோம். எல்லா உறுப்புகளுமே இளமையிலே தளர்ந்து போயிடுது. தவறான பழக்க வழக்கங்களிலையும் உடல் சிதங்கி போயிடுது. இப்படி சுய இன்பத்துலேயும் நிறைய பேர் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்க ஈடுபட்டு அவங்களுடைய உறுப்புங்களை அவங்களே கெடுத்துக்கிறாங்க. இந்த உறுப்புகள் கெட்டு போயிருந்தாலும் பரவாயில்ல, அந்த உறுப்புங்களை சரி பண்ணுறதுக்கான மருந்துகள் இருக்கிறது. நாம் சாப்பிடக்கூடிய மருந்து உணவு மாதிரி அந்த மருந்து அந்த உறுப்புகளை மட்டும் போய் சரி பண்ணக்கூடிய அளவில் சித்தர்கள் நமக்கு கண்டுபிடித்து கொடுத்த அற்புதமான மருந்துகள் நமக்கு கைவசம் உள்ளது. அதனால் தங்களுடைய எந்த விதமான குறைபாடுகள் இருந்தாலும் சரி, அந்த தாம்பத்திய முறையில் நல்ல முறையில் சரி செய்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு மருந்துகளும் உணவுப் பொருள்களும் எப்படியெல்லாம் நாம் உபயோகப்படுத்த வேண்டும், எப்படியெல்லாம் உபயோகப்படுத்தினால் நமக்கு நல்ல எழுச்சியும் சக்தியும் உணர்ச்சியும் வரும், ஆரோக்கியமான உடலுக்கு தான் இந்த நிலைகள் ஏற்படும். எந்த வகையில் உடம்பு ஆரோக்கியம் கெட்டிருந்தாலும் சரி, அதுக்காக கவலைப்படணுங்கிற அவசியமே இல்லை. முதல்ல ஆரோக்கியத்தை தந்து அதுக்கப்புறமா செயல் இழந்திருக்கக்கூடிய உறுப்புகளை சரி பண்ணி விடக்கூடிய மருந்துகளை கொடுத்து என்ன என்ன காரணத்தினால செயல் இழந்திருந்தாலும் அதுக்கு தகுந்த மருந்துகளை கொடுத்து சரி செய்து கொடுக்கக்கூடிய அளவில் இந்த மருந்து இருக்குது. அதனால் நண்பர்களை கவலைப்படவே படாதீங்க.